نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ولا يحض على طعام المسكين. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். அருமைநாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மா நன்னாளில் நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா அண்ணலம் பெருமான் முஹம்மதுர் ரசூலுல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நன்மை தீமைகளை எல்லாம் நமக்கு பகுத்து பிரித்து வாழ்வியல் வழிகாட்டுதல்களை அல்லாஹு தந்திருக்கிறான். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வில் சில விஷயங்களை வேண்டும் என்று அல்லாஹுவிடத்திலே துஆ செய்து கேட்டு பெற்றிருக்கிறார்கள். பல விஷயங்களிலே இருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பும் தேடியிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேடிய விஷயங்களில் ஒன்று பசி பட்டினி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய வாழ்வில் பசி பட்டினியிலே இருந்து அல்லாஹுவிடம் பாதுகாப்பு தேடியிருக்கிறார்கள். நோய்களிலிருந்து பெருநோய்களிலிருந்து பாதுகாப்பு தேடியிருக்கிறார்கள். திடீர் மரணங்கள் பேராபத்துகளிலே இருந்து பாதுகாப்பு தேடியிருக்கிறார்கள். பேரிடர்கள், சீற்றங்கள், பூகம்பம், சூறாவளி போன்றவற்றிலிருந்து பாதுகாப்பு தேடியிருக்கிறார்கள். அழிவு நாளைக்கு முன் ஏற்படுகிற தஜ்ஜால் உள்ளிட்ட ஃபித்னாக்களிலே இருந்தும் பாதுகாப்பு தேடியிருக்கிறார்கள். நாம் இன்றைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பசி பட்டினியிலே இருந்து அவர்கள் பாதுகாப்பு தேடியதன் பின்னணியில் சில விஷயங்களை யோசிக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தை, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஜூ ஃபஇன்னஹு பிஸல் லஜீஅ. பசியிலே இருந்து பட்டினியிலே இருந்து யா அல்லாஹ் நான் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன். ஏனென்றால் ஒருவன் பசியோடு படுத்திருப்பது மிக கெட்ட ஒரு செய்தி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனித வாழ்வின் இருப்புகளில் பசியோடு இருத்தல் என்பது மிக கெட்டது என்பதை உணர்ந்துதான் அதிலே இருந்து பாதுகாப்பு தேடினார்கள். அதனால் தான் இந்த மார்க்கத்தில் ஆக உயர்ந்த சிறந்த இணையற்ற ஒரு அமல் பசிக்கு பசித்தோருக்கு உணவளித்தல், ஏழைகளுக்கு உணவளித்தல். பொதுவாக இத்ஆமு தஆம் என்கிற பிறரை வயிறாரச் செய்யுதல், பிறருக்கு உணவு கொடுத்தல், அவர்களின் பசி போக்குதல் என்பது மிகப்பெரிய சிறப்பு பின்னணிகளை கொண்டது இந்த மார்க்கத்தில் அந்த காரியம். நாம் முதலில் அல் குர்ஆனில் ஹதீஸில் இது குறித்த செய்திகளையும் தற்போது நடப்பில் சர்வதேச அளவில் பசி பட்டினியால் அதிகம் பாதிக்கப்பட்டிருக்கிற பலஸ்தீன மக்களின் நிலை குறித்தும் இந்த ஜும்மாவிலே நாம் சிந்திக்க வேண்டும். அன்பானவர்களே, அல் குர்ஆனில் மார்க்கத்தை பொய்யாக்கியவன் அல்லது மறுமை நாளை பொய்யாக்கியவன் யார் தெரியுமா என்று கேட்கிற அல்லாஹுவினுடைய வாசகம் நாமெல்லாம் அடிக்கடி ஓதுகிற அரைத்தல்லதி யுகத்திபு பித்தீன் ஃபதாலிகல்லதி யதுஉல் யதீம் வலா யஹுத்து அலா தஆமில் மிஸ்கீன். மார்க்கத்தை தீர்ப்பு நாளை பொய்யாக்குபவன் யார் தெரியுமா? அவன் ஏழைகளுக்கு உணவு தருகிற விஷயத்தில் அக்கறை எடுத்து கொள்ளாதவன், ஏழைகளுக்கு உணவு தருகிற விஷயத்தில் தூண்டுதலாக இல்லாதவன், அவன் இந்த மார்க்கத்தையே பொய்யாக்குகிறான் அல்லது மார்க்கம் வலியுறுத்துகிற மறுமை நாளை பொய்ப்படுத்துகிறான் என்று குர்ஆன் சொல்லுகிறது. ஆம், சகர் என்று ஒரு நரகம், மோசமான அந்த நரகத்தில் உள்ளவர்கள் அவர்களிடத்தில் கேட்கப்படுகிறது, ஏன் நீங்கள் என்ன செய்தீர்கள், இவ்வளவு மோசமான நரகத்தினுடைய சகர் என்கிற படுகொலிக்கு தள்ளப்பட்டிருக்கிறீர்களே, மா சலக்கக்கும் ஃபீ சகர். அவர்கள் பதில் சொல்லுவார்கள், காலு லம் நகு மினல் முஸல்லீன் வலம் நகு நுத்இமுல் மிஸ்கீன். நாங்கள் தொழவில்லை, வணங்கவில்லை, ஏழைகளுக்கு உணவளிக்கவில்லை. இந்த ரெண்டும் தான் ஒரு மாபெரும் நரகத்தினுடைய படுகுழிக்கு, பாதாளத்திற்கு அவர்களை போய் தள்ளி இருக்கிறது. பசித்தவனுக்கு உணவில்லாமல் செய்யக்கூடிய கொடுஞ்செயலை போல, கொடூரத்தை போல அல்லது குரூரத்தை போல உலகத்தில் வேறு எந்த பாவமும் இல்லை. அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா பல்வேறு இடங்களில் திருமறையில் உணவு கொடுப்பதை, கொடுத்தலின் சிறப்பை, கொடுக்காமல் அதை செய்வதனுடைய பாவத்தை குறித்து பேசுகிறார். ஏன் இன்றளவும் கூட மூசா ஹித்ர் அலைஹிமஸ்ஸலாம் இரண்டு நபிமார்கள் ஒரு ஊரிலே போய் சாப்பிடுவதற்கு அவர்கள் உணவு கேட்ட போது அந்த ஊர் மக்கள் உணவு தர மறுத்துவிட்டார்கள் என்பதை காலமெல்லாம் வரக்கூடிய மக்கள் தெரிந்து கொள்ளும் அளவுக்கு, அவர்களுக்கு ஒரு வரலாற்று இழிவை தரும் அளவிற்கு அல்லாஹ் திருக்குரானிலே அதை பதிவு செய்து விட்டான். வாரந்தோறும் நாம் ஓதுகிற சூரத்துல் கஹ்ஃபினுடைய பிற்பகுதியில் அந்த நிகழ்ச்சி வருகிறது. அந்த வார்த்தை இன்றைக்கும் இருக்கிறது.
அவ்விருவருக்கும் அவர்கள் விருந்து தருவதற்கு மறுத்து விட்டார்கள் என்று ஒரு ஊரினுடைய மக்களினுடைய குணத்தை சொல்லி அவர்களினுடைய சாபம் நீண்ட நெடிய காலங்கள் இருக்கும் வண்ணம் அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்கிறான். நீங்களும் நானும் இப்போதும் ஓதுகிற போதும் அந்த மக்கள் பழிப்பிற்குரியவர்களாய் நகைத்தலுக்குரியவர்களாய் அவர்கள் வரலாற்றிலே பதிவாகி இருக்கிறார்கள். உணவு கொடுக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, இவர்களுக்கு தேவையில்லாத போது கொடுப்பதல்ல, விரும்பாத போது கொடுப்பதல்ல, பிடிக்காத உணவு கொடுப்பதல்ல. அல் குர்ஆனின் வார்த்தை என்ன சொல்லுகிறது தெரியுமா? وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا. அவர்கள் கைதிக்கு, அதே போல அனாதைகளுக்கு, எத்தீம்களுக்கு, ஏழைகளுக்கு அந்த உணவின் மீது பிரியம் இருப்பதுடன் கொடுப்பார்கள். அந்த உணவு நமக்கு தேவைப்படுகிறது, அந்த உணவு எனக்கு பிடித்திருக்கிறது, அந்த உணவு எனக்கு கண்டிப்பாக நான் வைத்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன், இருந்தாலும் அடுத்தவர்களுக்கு தரு. தனக்கு தேவை இருக்கிற போதே, தான் பிரியப்படுகிற போதே அந்த உணவை அடுத்தவர்களுக்கு வாரி வழங்குவதின் அகமியத்தை குறித்து பேசுகிறது அல் குர்ஆனுடைய சூரத்து தஹர். இவைகளெல்லாம் உணவளித்தல், பசியை போக்குதல் குறித்த திருக்குர்ஆனுடைய மாண்பார்ந்த அறிவுரைகள். பாருங்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது குறித்து என்ன பேசுகிறார்கள் என்று பார்ப்போம். முதலில் ஒரு செய்தி. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆன்மீக ரீதியாய், அரசியல் ரீதியாய் இஸ்லாமிய முன்னேற்றத்திற்கு பாடுபட்ட அந்த மதீனத்து பயணம் போய் உள்ளே நுழைந்த நிமிடத்தில் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிலே முதன் முதலில் சொற்பொழிவாற்றுகிறார்கள். முதன் முதலில் மதீனத்து மக்கள், இதுவரை பார்த்தவர்கள், பார்க்காதவர்கள், புதியவர்கள், பழையவர்கள் என்று எல்லாம் கூடியிருக்கிற சபையில் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலில் ஆற்றிய உரையில் அவர்கள் முதலில் செய்த உபதேசம் அத்இமு தஆம், உணவளியுங்கள் என்பதுதான். ஒரு பசித்தவருக்கு உணவளிப்பதை தன்னுடைய பிரச்சாரத்தினுடைய முதல் வார்த்தையாய் துவங்குகிறார்கள் பெருமானார் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நீங்கள் வாசித்து பாருங்கள், சஹீஹுல் புகாரி, சஹீஹ் முஸ்லிம் உள்ளிட்ட நூல்களில் ஈமானுடைய பாடத்திலே இந்த செய்திகள் நிறைய வரும். பல்வேறு நேரங்களில் பலதரப்பட்ட மனிதர்கள் அல்லாஹுவின் தூதரிடத்தில் இந்த கேள்வி கேட்டிருக்கிறார்கள். ஐயுல் இஸ்லாமி ஹைருன், என் இஸ்லாமில் எது சிறந்தது? அல்லது ஐயுல் ஈமானி ஹைருன், ஈமானில் எது சிறந்தது?
அல்லது ஐயுல் அஅமாலி ஹைருன், அமல்களில் எது சிறந்தது? இப்படி கேட்கப்பட்ட ஏராளமான கேள்விகளுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே பதில் தான் சொன்னார்கள். சொல்ல போனால் இன்னொரு நபித்தோழர் கேட்டது போல, என்னை சொர்க்கத்திற்கு கொண்டு போய் சேர்க்கிற ஏதாவது ஒரு அமல் சொல்லி தாருங்கள் என்று கேட்டபோது கூட அல்லிம்னி அமலன் யுத்ஹிலுனியல் ஜன்னா என்கிற இந்த அத்தனை கேள்விகளுக்கும் ஒரு பதில், அத்இமுத் தஆம், நீங்கள் ஏழைகளுக்கு உணவளியுங்கள், இல்லாதவர்களின் பசி போக்குங்கள், பட்டினி நீக்குவதற்காக வேண்டி உணவளிக்கிற அந்த கரங்கள் கொடுத்து சிவக்கிற பொற்கரங்கள் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமினுடைய வாசகமாக இருக்கிறது. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாமை பரப்புங்கள் என்பதையும் பசித்தவர்களுக்கு உணவளியுங்கள் என்பதையும் மதீனாவினுடைய துவக்க பாடமாகவே வைத்திருந்தார்கள். பல நேரங்களில் நிறைய இருப்பவர்கள் கொடுக்க வேண்டும் என்று புரிந்து கொள்ளுவார்களோ என்னவோ என்பதற்குத்தான் இந்த வார்த்தையும் சொன்னார்கள். வலவ் பிஷிக்கி தமரா, ஒரு பேரித்தம் பழத்தினுடைய ஒரு கீற்றை பிழிந்து அதன் ஒரு துண்டை கொடுத்தாவது உங்களை நரகத்திலே இருந்து காத்து கொள்ளுங்கள் என்கிற காத்திரமான அந்த நபி மொழி மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அன்பானவர்களை, ஏழைகளுக்கு பசி போக்க வேண்டும், வறியவர்களுக்கு பசி போக்க வேண்டும், விருந்தாளிகளுக்கு விருந்தோம்பல் மூலம் பசி போக்க வேண்டும், நோன்பாளிகளுக்கு நோன்பு திறக்க கொடுப்பதன் மூலம் பசி போக்க வேண்டும். பசியை நீக்க, பட்டினியை நீக்க இஸ்லாம் முன்னெடுக்கிற ஏராளமான செய்திகள் மனித குலத்தை தாண்டி பிராணிகள், பட்சிகள், பறவைகளுக்கெல்லாம் கூட உணவு தர வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது இந்த மார்க்கம். ஒரு பூனைக்கு ஒரு பூனைக்கு உணவு கொடுப்பதை, ஒரு நாய்க்கு தண்ணீர் வைப்பதை, பிராணிகளுக்கு ஏதேனும் அவர்கள் பசியாறுவதற்கு தருவதை, இவைகளையெல்லாம் கூட புனித செயல்களாய் அங்கீகரிக்கிறார்கள் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், இஸ்லாத்தில் தண்டனை சட்டங்கள் இருக்கிறது. கைவெட்டுகிற தண்டனை, கல்லறிந்து கொள்ளுகிற தண்டனை, ஒரு கொலைக்கு படுகொலைக்கு இன்னொரு பழியாக பழிக்கு பழி வாங்குகிற தண்டனை, நிறைய குற்றவியல் சட்ட சட்டங்களுக்கு தண்டனைகள் உண்டு, சிறை தண்டனைகள் கூட உண்டு. இந்த தண்டனை சட்டங்களின் பாடத்தில் எழுதப்பட்டிருக்கிற ஒரு செய்தி என்ன தெரியுமா? அவன் எவ்வளவு பெரிய குற்றவாளியாக இருந்தாலும் உணவை அவனுக்கு தடை செய்யக்கூடாது. உணவு கொடுக்காமல் வைத்து அதன் மூலம் ஏற்படுகிற பட்டினி சாவு என்பது இஸ்லாமிய தண்டனை சட்டங்களில் வராது. அப்படி செய்யவும் கூடாது, அவன் எவ்வளவு கொடூர குற்றம் புரிந்தவனாக இருந்தாலும். ஏனென்றால் பசி பட்டினியோடு அவன் இறக்கும் வரை வைத்தல் என்பது உலகத்தில் மனித உரிமைகளை அப்பட்டமாய் மீறுகிற குரூரம். அந்த குரூரத்திற்கு இஸ்லாத்திலே அனுமதி இல்லை. வாருங்கள், நடப்பு நிகழ்வை பார்ப்போம். சர்வதேச குற்றவாளியாக உலகத்தில் நடுநிலையாளர்களால் பார்க்கப்படுகிற இஸ்ரேல் இன்றைக்கு அந்த தவறை தான் செய்கிறது. பலஸ்தீனத்தினுடைய கசாவின் மக்களுடைய பட்டினி சாவுக்கு காரணமாக இருக்கிறது அந்த பயங்கரவாத அகில உலக பயங்கரவாத இஸ்ரேல்.
தமிழிலோ அல்லது பிற மொழியிலோ தேடி பார்த்தாலும் கூட இவ்வளவு அதிகமான கொடூர செயல்களை புரிந்திருக்கிற ஒருவனுக்கு தோதுவான வார்த்தை கிடைக்கவில்லை. அவனை கொடூரன் என்று சொல்லுங்கள், இஸ்ரேலை குரூரர்கள் என்று சொல்லுங்கள், மனிதகுல விரோதிகள் என்று சொல்லுங்கள், நம்பர் ஒன் ரவுடி என்று சொல்லுங்கள், உலகத்தை அச்சுறுத்தும் தீவிரவாதி என்று சொல்லுங்கள். இந்த எது சொன்னாலும் நிச்சயமாக அந்த வார்த்தை இஸ்ரேலுடைய ஆட்சியாளர்களை பொறுத்தவரை அந்த வார்த்தை குறைவுதான். அதற்கு மேல் சொல்ல வேண்டும், சரியான வார்த்தைகள் கிடைக்கவில்லை. ஒட்டுமொத்த மனித குலத்தினுடைய விரோதியாக இருக்கிற இஸ்ரேல் கசாவினுடைய பச்சிலம் குழந்தைகளை பட்டினி போட்டு அதன் மூலம் பரவசம் அடைகிறது. அங்கே இல்லாதவர்கள், வறியவர்கள், பெண்கள், முதியவர்கள், ஏன் தன்னார்வ தொண்டு செய்யக்கூடிய குழுக்கள் கூட பட்டினியால் அவர்கள் இறந்து போகிற மாபாதகத்தை செய்து அதன் மூலம் ஒருவன் சந்தோஷத்தை அனுபவிக்கிறான் என்றால் இந்த விஷ ஜந்துக்கள் உலகத்திலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டியவர்கள், சந்தேகமே இல்லை. அந்த அடிப்படையில் இஸ்ரேல் இன்றைக்கு சர்வதேச அளவில் மனித மீறல்களை செய்திருக்கிற, உரிமை மீறல்களை செய்திருக்கிற ஒரு சர்வதேச குற்றவாளி. பொதுவாக உணவு இல்லாமல் ஒரு நாட்டிலே மக்களும் குழந்தைகளும், யோசியுங்கள், உணவு கிடைக்காமல் சாப்பிட முடியாமல் போகலாம், அல்லது நோய்கள் சில வந்து உணவு இருந்தாலும் கூட அந்த உணவுகளை சாப்பிடாமல் போகலாம், அல்லது தடை ஏற்படுத்தி உணவை கிடைக்காமல் செய்வதன் மூலம் நாம் சாப்பிடாமல் போகலாம். சாப்பிடாமல் இருக்க, வயிறு பசி ஆறாமல் இருக்க இந்த மூன்று காரணங்கள் தான். அதிலே இந்த மூன்றாவது மிக முக்கியமான மாபாதக செயல், உணவுப் பொருட்கள் இருந்தும் நிவாரணப் பொருட்களை உலக நாடுகளும் மனிதநேயம் மிக்க நெஞ்சங்களும் அனுப்பி வைத்தும் கூட சுமார் ஆறாயிரம் ட்ரக்குகள் உணவுப் பொருட்களை அவர்களுக்கு கிடைக்க விடாமல் தடை செய்து வைத்திருக்கிற மனித குலத்தினுடைய மோசமான கொடூரத்தை இஸ்ரேல் செய்திருக்கிறது. அங்கே குழந்தைகள் மட்டுமல்ல, பணி செய்து கொண்டிருக்கிற தன்னார்வ தொண்டாளர்கள், மீட்பு குழுவினர்கள் எல்லாம் கூட பசியால் இறந்து போகிற செய்திகள் நமக்கு சர்வதேச ஊடகங்களில் வந்து கொண்டே இருக்கிறது. ஒரு மிகப்பெரிய சோதனை காலகட்டம். ஆயுதம் தரித்து போராடுவது வேறு, அரசியல் சண்டைகள் நடத்துவது வேறு. ஆனால் நாட்டு மக்களை எல்லாம் குழந்தைகள் உட்பட பசி பட்டினியை கொடுத்து அந்த பட்டினியிலேயே அவர்கள் மரணிக்க வேண்டும் என்கிற மிக மோசமான இந்த குணத்தை மனித குலத்தினுடைய மிகப்பெரிய விரோதி இஸ்ரேல் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறது. இதில் வருத்தப்படவோ கொஞ்சம் கருணை காட்டி வார்த்தைகள் பேசவோ தேவையில்லை. இஸ்ரேலினுடைய ஒவ்வொரு இம்மி அளவு செயல்பாட்டுக்கும் ஆதரவு தெரிவிக்கிற அரபு நாடுகள் உட்பட அத்தனை நாடுகளின் அதிபர்களும் துரோகிகள், இதுல சந்தேகம் இல்லை. இதுல எந்த அளவுக்கும் எல்லளவுக்கும் மிகையும் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வரலாற்றில் அப்படி ஒரு நிகழ்வு உண்டல்லவா?
மக்காவில் ஓரிரை கொள்கையை ஏற்க மறுத்த மக்கள் பிரச்சாரம் செய்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களோடு உள்ள ஈமான் கொண்ட இஸ்லாமிய தோழர்களையும் ஊரை விட்டு விலக்கி வைக்கிறோம் என்று சில நாட்கள் ஊரை விட்டு ஷுஅபே அபி தாலிப் என்கிற இடத்தில் ஒரு ஒரு மலைமுகட்டு பகுதியில் ஒரு கணவாயில் அவர்களை தங்க வைத்து உண்ண கொடுக்காமல் குடிக்க கொடுக்காமல் யாரோடும் பேச்சுவார்த்தை அன்னம் தண்ணி புழங்குவதில்லை என்கிற ஊர் விலக்கு செய்யப்பட்டவர்களாய் அவை அவர்கள் வைக்கப்பட்ட போதுதான் இப்படிப்பட்ட பட்டினி கொடுமைகளை அவர்கள் அனுபவித்தார்கள். ஆனால் பட்டினியிலேயே சாவு ஏற்பட்டதாய் மரணம் வந்ததாய் குறிப்பு இல்லை. இன்றைக்கு இருக்கிற பலஸ்தீன் கசாவில் பட்டினியின் மரணங்கள் பன்னூற்று கணக்கில் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நாம் மௌனிகளாய் உலகத்திலே இருக்கிற மக்கள் பச்சாதாபப்பட்டு பார்த்து கொண்டிருக்கிறோம், பரிதாபத்தோடு அந்த காட்சிகளை கண்டு கொண்டிருக்கிறோம். இரக்கமே இல்லாமல் இரக்கமே இல்லாமல் ஈமானிய விசுவாசமும் இல்லாமல் கோழை இரத்தத்தையும் ஆடம்பர வாழ்க்கை சுகத்தையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிற அரபு நாடுகளின் அதிபர்கள் உட்பட சொல்லுகிறேன், எவ்வளவு பெரிய மனித குலத்தினுடைய விரோதிகள், துரோகிகள் இவர்கள். அன்றைக்கு ரசூலுல்லாஹ் ஊர் விலக்கு செய்யப்பட்ட நேரத்தின் நிலைமையை பேசுவார்கள். சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஆறாவதாய் இஸ்லாத்திலே நுழைந்த ஆரம்பகால சஹாபிகளில் ஒருவர் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், உணவு சாப்பிட ஒன்றும் இல்லை, நாங்கள் இரவு நேரங்களில் கீழே ஏதாவது கிடந்தால் எடுத்து சாப்பிடுவோம். அது ஒட்டகத்தினுடைய நஜீசுகளாக இருக்கலாம், காய்ந்த சருகுகளாக இலைகளாக இருக்கலாம், எதுவாகவோ இருக்கலாம். ஒரு நாள் இரவு தாங்க முடியாத பசியின் போது நான் கீழே ஒரு பொருளை எடுத்து சாப்பிட்டேன். ஏதோ ஒரு பொருள் கண்டிப்பாய் உணவாக இருக்க வாய்ப்பில்லை, அந்த இடத்தில் அதற்கான முகாந்திரம் இல்லை. ஏதோ ஒன்றை எடுத்து சாப்பிட்டேன். பின்னாட்களில் சொல்லுகிறார்கள், இன்று வரை அது என்ன பொருள் என்று எனக்கு தெரியாது. கிடைத்ததை சாப்பிட்டு, கீழே கிடந்ததை பொறுக்கி சாப்பிட்டு, நஜீசுகளானாலும் பரவாயில்லை என்று சாப்பிட்டு, இந்த நிலைமை அன்றைக்கென்றால் பலஸ்தீனத்தினுடைய கசாவிலே இருக்கிற இன்றைய பெண்கள், முதியவர்கள், குழந்தைகள், அல்லாஹு அக்பர், எதை சாப்பிடுவது என்று தெரியாமல் அவர்களை பட்டினி போர் அறிவித்து இந்த உலகத்தில் மனித குலத்தினுடைய அத்தனை மனிதாபிமான மீறல்களையும் செய்திருக்கிறது இஸ்ரேல். சமீபத்தில் நீங்கள் சர்வதேச ஊடகங்கள் அத்தனையும் கடந்த ஒரு வீடியோ நீங்கள் பார்த்திருப்பீர்கள். முகம்மது சவாஃபிரி, இருபத்தி ஏழு வயசு இளைஞன், வெறும் எலும்பு கூடாய் அவன் இறந்த காட்சி சர்வதேச ஊடகங்களில் வந்தது.
ஒன்றும் இல்லை உடம்பில், வெறும் எலும்பு மட்டும். பெயருக்கு கூட ஒரு இடத்தில் பிடிப்பதற்கு சதை இல்லை. அந்த பிணத்தை வைத்துக் கொண்டு சுற்றி இருக்கிற பலஸ்தீன மக்கள் பேசுகிறார்கள், அரபுகளே பார்த்து கொள்ளுங்கள், இவன் நோயினால் மரணிக்கவில்லை, அவனுக்கு எந்த பெருவியாதியும் இல்லை, திடகாத்திரமான ஒரு இருபத்தி ஏழு வயசு இளைஞன், எதுவும் கிடைக்காமல் எலும்பும் தோலுமாய் ஒட்டிப்போன வயிறும் உடலுமாய் ஒருவன் உலகத்திற்கு தன்னுடைய இறப்பின் மூலம் ஒரு செய்தியை சொல்லுகிறான். இந்த உலகத்தில் உணவு கிடைக்காமல் செய்கிற மனித துரோகத்தை செய்கிற அந்த குற்றவாளிகளோடு உடன்படுகிற அல்லது குரல் கொடுக்காமல் மௌனமாக இருப்பதும் கூட ஒரு வகையில் பாவமோ என்று எண்ண தோன்றுகிறது. அன்பானவர்களை, இவ்வளவு பெரிய போருக்கும் பட்டினி போருக்கும் மாபாதகங்களுக்கும் பஞ்சமாபாதகங்களுக்கும் பின்னாலே இருந்து இயக்கி வைக்கிற அமெரிக்காவினுடைய அதிபருக்கு சொந்த விமானம் கொடுத்து அன்பளிப்பு வழங்கி அழகு பார்க்கிறார்கள் அரபுலகத்தினுடைய சில அதிபர்கள். அல்லாஹ்விடத்தில் என்ன பதில் சொல்லுவார்கள் என்று தெரியவில்லை. அவர்கள் பட்டினியால் பாதிக்கப்பட்டிருப்பதற்கு காரணம் சுற்றி இருக்கிற அரபுகளே நீங்களும் தானே. குர்ஆனில் ஒரு செய்தி சொல்லியாக வேண்டும். நபி சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அற்புதமாய் இறைவன் ஒட்டகம் வழங்கினான். நாக்கத்து சாலிஹ், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாமின் ஒட்டகம், அல்லாஹுவால் அருளப்பட்ட ஒட்டகம். அந்த அந்த ஒட்டகத்தை தீங்கு செய்யக்கூடாது என்று வலா தமஸ்ஸூஹா பிசூஇன் ஃபயஹுதக்கும் அதாபுன் அலீம் அல்லாஹ் எச்சரித்திருந்தான். அந்த ஒட்டகத்திற்கு எந்த கெடுதலும் செய்யக்கூடாது. கூடி இருந்து முடிவெடுத்து ஒரே ஒரு மோசமான ஒரு கெட்ட மனிதனை, ஒரு கொடூரனை அனுப்பி அந்த ஒட்டகத்தை அறுத்து கொலை செய்து விட்டார்கள். குர்ஆனில் என்ன சொல்லுகிறான் அல்லாஹ் தெரியுமா? ஃபஅகரூஹா ஃபஅகரூஹா ஃபஅதௌ அன் அம்ரி ரப்பிஹிம். அவர்கள் தங்களுடைய ரப்பின் உத்தரவை மீறி, அதிலே வரம்பு மீறி அந்த ஒட்டகத்தை அந்த ஊர் மக்கள் அறுத்தார்கள். கவனியுங்கள், அறுத்தது ஊர் மக்கள் எல்லாம் அல்ல, ஒரே ஒருவன். அதையும் குர்ஆன் இன்னொரு இடத்தில் பேசுகிறது. இதிம் பஅத அஷ்காஹா, அதிலே உள்ள ஒரு மோசமான துர்பாக்கியசாலி ஒரு மூதேவி அந்த ஒட்டகத்தை அறுத்தான் என்று சொல்லுகிற குர்ஆன் பல இடங்களில் என்ன வாக்கியம் தெரி சொல்லுகிறது தெரியுமா? சிங்குலராக சொல்லவில்லை, புளூரலாக பேசுகிறது, பன்மையாய் சொல்லுகிறது. அவர்கள் அந்த ஒட்டகத்தை கொலை செய்தார்கள். தப்சீர்களில் எழுதுவார்கள், ஒரே ஒருவன் செய்த செயலாக இருந்தாலும் அதை பார்த்து மௌனிகளாய், அதை பார்த்து குரல் கொடுக்காதவர்களாய், ஆதரவு செய்ய முடியும் என்றிருந்தும் ஆதரவு கரம் நீட்டாதவர்களாய், மௌன சாட்சிகளாய் இந்த செயலோடு இருந்த அத்தனை பேரையும் அல்லாஹ் அந்த கொலையிலே இணைத்து அவர்கள் எல்லோரும் சேர்ந்து கொலை செய்ததாக சொல்லுகிறான் என்கிற இந்த வரலாற்று பதிவு இன்றைக்கு பலஸ்தீனத்தினுடைய கசாவில் நடக்கிற மனித குலத்தினுடைய கொடூரங்களை பார்த்து கொண்டிருக்கிற மௌனிகளாக இருக்கிற ஒன்றும் செய்யாமல் இருக்கிற, வாய் திறந்தால் தனக்கும் தன் ஆட்சிக்கும் ஆபத்து வந்து விடுமோ என்று கருதுகிற அத்தனை அரபுலகத்தினுடைய ஆட்சியாளர்களும் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய ஒட்டகத்தைப் போலவே இவர்கள் எல்லாம் சேர்ந்து பலஸ்தீன் கசாவின் குழந்தைகளை கொன்றிருக்கிறார்கள். நிச்சயமாக கொன்றது, பட்டினி போர் நடத்துவது இஸ்ரேல் மட்டுமல்ல. இந்த தகவலை நாம் உரத்து சொல்ல வேண்டும். அது எந்த இடத்திலானாலும் நீங்கள் பலஸ்தீன மக்களை கொலை செய்வதில் வெறும் இஸ்ரேல் அல்ல, அரபுலகத்தினுடைய ஆட்சியாளர்கள் அத்தனை பேரும் சேர்ந்துதான் பட்டினி போட்டிருக்கிறீர்கள். உங்களால் அந்த ஒரு நாட்டை மீறி உணவுப் பொருள் கொடுக்க முடியாதென்றால் உனக்கு எதற்கு ஆட்சியும் அதிகாரமும் இஸ்லாம் என்கிற கிரீடமும்? அரபு கவிதை சொல்லுவது போல முஸ்லிம் உம்மத்து முஸ்லிம் உம்மத்து ஒன்றோடு ஒன்று பிணைந்தது. ஆம், ஆப்பிரிக்காவின் கடைக்கோடியில் ஒருவன் அச்சென்று தும்மினால் ஈராக்கின் கடைக்கோடியிலே ஒருவன் அல்ஹம்துலில்லா இர்ஹமுகல்லா எஹ்தீக்குமுல்லா என்று பேசுவார்கள். தும்மியது எங்கோ பல்லாயிரம் மைல்களுக்கு அப்பால் ஒரு முஸ்லிம், அவனுக்காக வேண்டி பிரார்த்திப்பது இங்கொரு முஸ்லிம். ஈராக்கின் கடைக்கோடியிலே மழை தூறல் பொழிகிறது என்று கேள்விப்பட்டவுடன் ஐரோப்பிய கண்டத்தினுடைய கடைசியில் ஒருவன் அல்ஹம்துலில்லா என்று சொல்லுவான் ஒரு முஸ்லிம். இந்த பிணைப்பு, அவர்கள் ஒரு கட்டிடம் போல், அவர்கள் அடுக்கி வைக்கப்பட்ட செங்கற்களை போல், அவர்கள் ஓர் உடலின் உறுப்புகளைப் போல் என்றெல்லாம் உலக முஸ்லிம்களினுடைய சகோதரத்துவத்தை பேசிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வம்சத்தின் வழி வந்தவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிற தரத்தை தகுதியை இழந்துவிட்ட கேடுகட்ட அரபு அரபுலகத்தினுடைய ஆட்சியாளர்கள், உரத்து சொல்லுகிறோம், காசாவில் பட்டினி போருக்கு காரணம் நீங்களும் தான். உங்களால் ஒரு நாட்டை மீறி உணவு அனுப்ப முடியாது என்று சொன்னால் உங்களுக்கு ஆட்சி ஒரு கேடா என்று உலக மக்கள் கேட்பதற்கு துணிகிறார்கள், கேட்பதற்கு அவர்களின் வாயில வருகிறது. மார்க்கத்தினுடைய சட்டம் தெரியுமா உங்களுக்கு? உணவு கிடைக்கவில்லை, ஒருவன் தடை செய்கிறான் என் உணவை என்று சொன்னால் சட்ட பிரகாரம் அவனோடு போர் செய்ய எனக்கு அனுமதி உண்டு. ஒரு நாட்டினுடைய குடிமக்களுக்கு உணவை ஒருவன் தடுக்கிறான் என்றால் அவனோடு போர் செய்ய வேண்டும். தமிழ்நாட்டிலே பேசினார்களே, இனி ஒரு விதி செய்வோம், அதை எந்த நாளும் காப்போம், தனி மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜெகத்தினை அழிப்போம் என்று பாடுவான் பாரதி. தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜெகத்தினை அழிப்போம். ஒரு நாட்டுக்கே உணவில்லை என்றால் இஸ்ரேல் அழிக்கப்பட வேண்டியதா இல்லையா என்பதை வெகுஜனம் முடிவு செய்ய வேண்டும். அன்பானவர்களே, அவர்களுக்கு உணவு கிடைக்க தடையாக இருக்கிற இஸ்ரேலுக்கும் அதன் ஆதரவு நாடுகளுக்கும் அடிவருடிகளாய் இருந்து ஜால்ரா தட்டி கொண்டிருக்கிற அரபு நாடுகளின் சமூகம் சேர்ந்துதான் இந்த பட்டினி சாவுக்கு காரணம். அல்லாஹுவிடத்திலே நீங்கள் பதில் சொல்ல வேண்டும். இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் படித்ததற்கு பின்னால், கேள்விப்பட்டதற்கு பின்னால், அல் குர்ஆனும் ஹதீஸும் பசித்தோருக்கு உணவளிக்கும் மாண்பை பற்றி சொன்னதற்கு பின்னால் இரண்டே இரண்டு செய்திகள் உங்களிடம் வேண்டுகோள்.
அல்லாஹுவிடத்திலே கையேந்துங்கள். வெகு தூரத்திலே இருக்கிற நம்மால் அதைத்தான் செய்ய முடியும். அக்கம் பக்கத்திலே இருக்கிற எகிப்து உள்ளிட்ட நாடுகளில் மனிதநேயம் கொண்ட பல பேர் பாட்டில்களிலே தானியங்களை, உணவுப் பொருட்களை அடைத்து கடலிலே தூக்கி வீசி பலஸ்தீனத்துக்கு கொண்டு போய் சேர்த்து விடு இறைவா என்று பேசுகிற மனித நேயத்தினுடைய மாண்பு நம்மை நெக்குருகச் செய்கிறது, நெகிழச் செய்கிறது. தொலைதூரங்களிலே இருப்பவர்கள் துஆவிற்கு கையேந்துங்கள், வேறொன்றும் வேண்டாம். அல்லாஹ் பலஸ்தீன மக்களை காப்பாற்றுவான் என்கிற துவாவோடு நிறுத்த வேண்டாம். நாசமாய் போன இஸ்ரேலும் அழிந்து நாசமாகட்டும் என்று கேட்பதிலும் எந்த தவறுமோ அத்துமீறலோ அதிலே கிடையாது. இரண்டாவது செய்தி, காசு கேட்டால் கூட கொடுப்பதில் உங்களுக்கு மறுபரிசீலனை இருக்கலாம். யாராவது பசிக்கிறது என்று சொன்னால் உணவு கொடுக்காமல் மட்டும் இருந்து விடாதீர்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இஸ்லாத்தினுடைய துவக்கம் முதல் ஏன் கியாமத்து நாள் வரை, ஏன் இல்லை மறுமையின் மீசானினுடைய நெருக்கப்படுகிற எடை வரைக்கும் ஒரு ஒரு பசி உள்ளவனுக்கு உணவு கொடுத்து ஆற்றுவதைப் போல் சிறந்த எடையுள்ள வேறு பொருள் இருக்க முடியாது. அந்த அமலை தொடர்ந்து செய்வோம். ஜெகத்திற்கு உணவளிப்போம். தனி மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜெகத்தினை அழிப்போம் என்கிற அந்த மூதுரையை உலகத்திற்கு உரத்து சொல்லுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் பன்னெடுங்காலமாய் பாதிக்கப்பட்டு பரம்பரை பரம்பரைக்கே குறைகள் ஏற்படுகிற அளவுக்கு உடல் நோய்களால், சுற்றுச்சூழல்களால், தொற்றுக்களால், மனோவியாதிகளால், ஆதரவுகளை இழந்து நிற்கிற நிலையால் அவதிப்படும் பலஸ்தீனத்திற்கு அல்லாஹ் தக்கதொரு நிவாரணத்தை வழங்கி எதிரிகளை மீண்டும் மீண்டும் ஒரு ஹிட்லருக்கு பிந்தைய யூத சமுதாயத்தை போல் அல்லாஹ் அவர்களை கையிலே எடுத்து சர்வ வல்லமை படைத்த உன்னுடைய ஆதிக்கத்தில் அவர்களில் அவர் அவர் உன்னுடைய ஆதிக்கத்தில் உனது கட்டுப்பாட்டில் நீ அவர்களை எடுத்துக்கொள்வாயாக என்று அல்லாஹுவிடத்தில் பிரார்த்திப்போம். ஏற்பானாக இறைவன். வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.